Hi everyone, welcome to Padmavathi Garden. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கனகாம்பர செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி எப்படி நடலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கனகாம்பர செடி பாருங்கள், இது வந்து லிமிட் சைஸில் தான் நட்டு வச்சுருக்கேன். பாட்டு சிமெண்ட் தொட்டி பாருங்கள். இந்த சைஸ் இப்போ இந்த சைஸ் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் கனகாம்பர செடிக்கு. ஏன்னா இதை விட பெருசு வச்சா கூட ரொம்ப நல்லது தான். நான் லிமிட்டாக தான் வச்சுருக்கேன். மஞ்சள் கனகாம்பரம் தான் கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போ நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த கனகாம்பரம் நல்லா இருக்கு பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து எல்லோ கனகாம்பரம் பிளான்ட்லேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நட்டு இருக்கிறேன் பாருங்கள். இப்போ வேர் இப்போ தான் பிடிச்சிருக்கு. ஆனால் நம்ம பிடிங்கி பார்த்தோம்னா வேர் வந்துருச்சான்னு சொல்லிட்டு இப்போ தான் வச்சதில் அதிர்ச்சி ஆகிடும். நம்ம கொஞ்ச நாள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் நம்ம வச்சுருந்தா அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஆனால் இப்போ இந்த பாருங்கள், இந்த சின்ன நுனியில் முனையில் வந்திருக்கு, இலையெல்லாம் போட்டிருக்கு இப்போ தான். அப்போ வளருது, வேர் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம அதை வச்சுட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். நான் ரெண்டு கிளை வச்சுருந்தேன். ரெண்டு கிளையில் ஒரு கிளை தான் பிழைச்சிது, ஒரு கிளை போயிடுச்சு. அதாவது நிழல்லே வச்சுருந்து தண்ணி ஊற்றணும் பிளான்ட்டுக்கு, அப்போ தான் பிழைக்கும். அதாவது வெயிலில் வச்சுட்டிங்கன்னா காஞ்சிடும் கிளை. நம்ம நல்லா வேர் பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூட வெயில் படாமல் வச்சுக்கலாம். லைட்டாக விழுற இடத்துல வெயில், அந்த இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். மண் வந்து பழைய மண் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், பிளாக்காக இருக்கும். ஏற்கனவே கம்போஸ்ட்டு, பழைய மண், செம்மண் எல்லாம் கலந்துட்டு மணல் கூட இருக்கும் இதுலேயே. அந்த மாதிரி மண்ணில் நடும்போது நல்லா கனகாம்பரம் செடி நல்லா வளருது. நீங்கள் நல்லா பொறு பொறுன்னு மண் ரெடி பண்ணிவிட்டு, இல்லைன்னா இலை ட்ரை லீஃபில் கூட நல்லா வருது. ட்ரை லீஃப் கம்போஸ்ட் பண்ணிவிட்டு கூட கொஞ்சமாக மணல் கலந்துட்டு கம்போஸ்ட் கொஞ்சமாக போட்டுட்டு, சப்போஸ் கம்போஸ்ட் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட்டு இல்லை வாழைப்பழம் தோல் அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் பச்சையாக கலந்துட்டு கூட வாழைப்பழம் தோல் ட்ரை லீஃபில் போட்டு கலந்து வச்சிடலாம். ஆனால் ட்ரை லீஃப் வந்து நல்லா கம்போஸ்ட் பண்ணிடணும், அப்போ தான். இல்லைன்னா கொஞ்சம் மண்ணில் ட்ரை லீஃப் நல்லா தூள் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் மணல் சேர்த்து நடணும். கண்டிப்பாக மணல் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் கனகாம்பரம் செடி நல்லா வளரும். பாருங்கள், இதுலலாம் ரைஸ் வாட்டர் கூட கொடுத்துருக்குறேன். காய்கறி வேஸ்ட்டு தண்ணி அந்த மாதிரி தண்ணியில் கலந்து கூட கொடுத்துருக்குறேன். வெஜிடபிள் கம்போஸ்ட் இருக்குது, அது கூட நான் தண்ணியில் கலந்து பிளான்ட்டு கொடுத்துருக்குறேன். பாருங்கள், எவ்வளோ நல்லா பசுமையாக இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது இதில். இந்த கனகாம்பரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பூவோட தண்டு பகுதி வந்து நல்லா நீளமாக இருக்கும், கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதனால தான் இந்த செடியை நான் வளர்க்குறேன். எல்லா கனகாம்பரம் இல்லாமல் ஏதாவது நல்லா ரெண்டு மூணு வகை கனகாம்பரம் பிளான்ட்டு நீங்கள் வளர்த்திங்கன்னா எது பிடிக்குமோ அதிகமாக நல்லா இருக்கிறது அதை மட்டும் நம்ம வச்சு தோட்டத்தில் பராமரிக்கலாம். இப்போ நம்ம இந்த பிளான்ட்டில் கட்டிங்ஸ் பண்ணி நடலாம். இப்போ இந்த கப்பு தொட்டியில் தான் நான் நட போகிறேன்.
இப்போது கனகாம்பரம் பிளான்ட்டில் எறும்பு இந்த சாயில் மேலே தொட்டிக்குள்ளே எறும்பு வந்துருக்கு பாருங்கள், நிறைய எறும்பு இருக்குது. நீங்கள் மஞ்சத்தூள் தூவிட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணி ஊற்றாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறங்கிடும். திருப்பி நீங்கள் ஈரம் பண்ணாமல் வச்சுக்கணும். அந்த மஞ்சத்தூள் அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வந்து மொட்டு வர பகுதியாக பார்த்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அப்போ தான் மொட்டு போட போகுதுன்னு சொல்லிட்டு பூ பூக்காத இருக்கும். புதுசாக இப்போ தான் மொட்டு போடுதுன்ற கிளை நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வேர் பிடிச்சி திருப்பி அங்கேருந்து மொட்டு வளர்கிறதுக்கு பூ பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் பூத்த கிளையை கட் பண்ணி வைக்காமல் மொட்டு வர கிளையை பார்த்து, அதாவது இந்த பிரான்ச்சஸில் இன்னும் மொட்டு வரல பூ பூக்கலைன்னா அந்த கிளையை நீங்கள் வச்சிங்கன்னா நல்லது. பாருங்கள், இது வந்து நான் கட்டிங்ஸ் பண்ணுறேன். எந்த இடத்துலன்னா நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ லென்த்து வந்து பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நுனி வருதுங்க, கீழே வந்து சின்னதாக, அதாவது இங்கேயும் பூ வர இடம் தான். ரெண் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, ரெண்டாவது ஸ்டெப்பு இது. நம்ம வந்து எந்த இடத்துல உங்களுக்கு லென்த்து போதுமோ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன கன்று தான் கட் பண்ணி வச்சா நிறைய பிளான்ட்டு உருவாக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் எடுக்கிறேன். இப்போது இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக வந்து இந்த மாதிரி தோல் சீவணும். தோல் சீவலைனால வரும். தோல் சீவுனிங்கன்னா சீக்கிரமாக வேர் பிடிக்கும். அதுக்காக நல்ல முத்தின கிளையாக இருந்ததுன்னா பிரான்ச்சஸ்ஸு, அதாவது திக்னஸ் பிரான்ச்சஸ் இருந்ததுன்னா நீங்கள் தோல் நீக்கி வைக்கலாம். இலசாக ரொம்ப மெலிசாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வச்சிடலாம். லைட்டாக தோல் எடுத்தால் போதும், ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு உள்ளே இருக்கிற பகுதி தெரியணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக எடுத்தால் போதும், ஒரு பக்கம் மட்டும் தெரிகிற மாதிரி. சாயில் வந்து ஈரமாக தான் இருக்குது. லைட்டாக தான் ரைஸ் வாட்ரு விடுறேன். நம்ம கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு ரைஸ் வாட்ரு நல்லா புளிக்க வச்சுட்டு ஊற்றணும். வெங்காயம் தோல் அதோடவே சேர்த்து ஊற வைக்கணும், அப்போ ரொம்ப நல்லது. வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றுனீங்கன்னா, ஆனியன் பீல்ஸ் வாட்ரு கொடுத்தீங்கன்னா நல்லா சீக்கிரமாக வளருது கனகாம்பரம் பிளான்ட்டு. நீங்கள் கட் பண்ணிவிட்டு உடனே வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா காலையில் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வச் சாயங்காலமாக நடலாம். காலையில் கட் பண்ணிவிட்டு சாயங்காலமாக நடலாம், தண்ணியில் போட்டு வச்சுட்டு. அதுவும் நல்லது தான். நான் உடனே கட் பண்ணி வச்சதுனால வைக்கிறேன். நல்லா வந்து காற்று போகாமல் அந்த ஸ்டெம்முக்கு லேசாக அணைச்சி விடணும் சாயிலு. பாருங்க, இந்த மாதிரி. இப்போ மேலே வந்து ஏதாவது கவர் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு குச்சி வச்சுட்டு மேலே கவர் போய்ட்டு வச்சிடலாம். இல்லை அப்படியே வைக்கிறேன்னா நீங்கள் ஃபுல்லாக நிழல்ல வச்சுட்டு இந்த பக்கம் ஏதாவது பூனை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா வீட்டில் நீங்கள் கல் வைக்கணும். இந்த பக்கம் சின்ன சின்ன கல் வச்சுட்டு ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி வச்சுக்கணும். இல்லைன்னா சின்ன ஸ்டிக்கு வச்சு கட்டிடணும் நூலில். அப்போ ஆடாது, வேர் பிடிக்கும். நம்ம ஆட்டினா கூட ஆடினா ஷேக் ஆனால் வேர் பிடிக்கிறது கஷ்டம், அதுக்காக சொல்கிறேன் நான். அந்த மாதிரி ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் சின்ன ஸ்டிக் வச்சு கட்டிடலாம் ஸ்டெம்முக்கு. ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து உங்களுக்கு வேர் பிடிச்சிரும். மேலே கூட பூ மொட்டு வந்து பூ வந்துடும். சப்போஸ் பூ வரலன்னா கூட நீங்கள் அந்த நுனி கட் பண்ணி விட்டுடணும். கண்டிப்பாக பூ வரும், நம்ம பார்க்கலாம்.
இந்த கட்டிங்ஸ் பண்ணி நட்ட கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு வந்து நீங்கள் தண்ணி வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் ஊற்றுனா போதும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.